சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நாயன்மார்கள் குறித்து தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற நாயன்மார் பெருமிழலை குறும்ப நாயனார் புராணம். இந்த பெருமிழலை குறும்ப நாயனாருடைய இயற்பெயர் ஏடுகளில் கிடைக்காதனால் அவர் பிற சொல் புடைத்தாய் வீதிதோறும் நீற்றின் ஒளிவிரிய மேவி விளங்குபதி நீதி வலுவா நெறியினராய் நிலவும் குடியால் நெடுநிலத்து மீது விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை என்று அப்படின்னா அந்த மா வகை மா மரங்களும் குலை தெங்கு தென்னை மரங்களும் பலவும், இந்த இடத்துல பலாவும் பூகம் பூள் புடைத்தாய் பூகஞ்சூள் புடைத்தாய். ஒரே நெருக்க நெருக்கமாக தோப்புகள், மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, இடையில மாதுளம், நெல்லிக்கன்னி, பலாமரம் என்று ஒரு இயற்கை சூழ்ந்த நந்தவனம் சூழ்ந்த பகுதியாக அந்த ஊர் இருக்கு. எல்லாரும் நம்ம ஒரு ஊருக்குள்ள போகும் பொழுது அந்த ஊருடைய அட்மாஸ்பியர் தொலைதூரத்தில் அது எப்படி இருக்கு என்று பார்ப்போம். இன்னும் குறிப்பா சொல்லப்போனா நம்ம திருச்சி காவேரி பாலத்துல போகும்போது மலைக்கோட்டையை பார்ப்போம். மதுரையில போகும்போது அந்த யானைமலையை பார்ப்போம். சென்னையில் அந்த காலத்துலலாம் கிராஸ் பண்ணும்போது அந்த எல்ஐசி அடுக்கு கட்டிடத்தை பார்ப்போம். இப்படி தூரத்திலேயே அந்த ஊரை நாம் அடையாளம் கண்டு பரவசம் கொள்ளுவோம். அந்த ஊரை நோக்கி நம்ம போயிட்டு இருப்போம். தூரத்துல அந்த ஊரினுடைய ஒரு சிக்னேச்சர், ஒரு அடையாளம் கண்டுவிட்டால் மனசு பரவசப்படும். அதுபோல இவர் தூரமா இருந்து அந்த சேக்கிழார் பெருமான் நம்மளுடைய மிழலை குறும்ப நாயனார் பிறந்த ஊருக்குள்ள நுழையும் போது அந்த இயற்கையை வர்ணிச்சுக்கிட்டே போறார். சூதம் நெருங்கு குலை தெங்கு வளவும் பூகஞ்சூள் புடைத்தாய் வீதிதோறும் நீற்றின் ஒளி விரிய. அந்த நந்தவனத்தை அந்த காட்டு பகுதியை கடந்து வராரு. ஊரோட தெருவுக்கு வந்தாச்சு. தெருவுக்கு வந்த உடனே பார்க்கிறாரு, எல்லா வீதிகளும் நேர்த்தியா இருக்கு. அப்ப என்ன, வீதிதோறும் நீற்றின் ஒளி விரிய மேவிய விளங்குபதி. அப்ப வீதிதோறும் இருக்கிற அங்க இருக்கிற மக்களுடைய நெற்றியிலெல்லாம் இந்த திருநீர் இருக்குதான். அதான் நீற்றின் ஒளி விரிய மேவி விளங்குபதி நீதி வழுவா நெறியினராய். அந்த குலத்திலே வந்தவர்கள் நீதி வழுவாமல் வாழ்ந்தவர்கள். நீதி வழுவா நெறியினராய் நிலவும் குடியால், அப்படி நிலவக்கூடிய ஒரு குடியிலே நெடுநிலத்து மீது விளங்கும்.
நெடுநிலத்துனா நீண்ட நெடிய, இப்ப சென்னையெல்லாம் திடீர் நகர்லாம் சொல்லுவாங்க பாருங்க, புதுசா உண்டாயிடும். எங்க உண்டாயிடும்னா ஒரு இடத்துல வெள்ளம் வந்திருக்கும், அந்த இன்னொரு பகுதியில் குடியமர்த்துவாங்க. திடீர்னு உண்டானதுனால அது பேரே திடீர் நகரா இருக்கும். அதுபோல இல்லாமல் இது நெடுநிலத்து மீது விளங்கும் தொன்மையது மிழலை, தொன்மையினாலே மிக பழமை. தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை. அது மிழலை நாடாக இருக்கிறது. அந்த நாட்டுக்குள்ளேயே இது பெருமிழலையாக இருக்கிறது. இப்ப அண்ணா நகர் மேற்கு, அண்ணா நகர் கிழக்கு, முகப்பேர் மேற்கு, முகப்பேர் கிழக்கு, மேல் தஞ்சை, கீழ் தஞ்சைன்னு எல்லாத்துக்கும் இருக்கு பாருங்க. தாம்பரம் மேற்கு, தாம்பரம் கிழக்கு. அது போல இந்த மிழலை நாட்டுக்குள்ளேயே அது ஒரு பெருமிழலையாக அந்த ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே பிறந்த அன்ன தொன்மை திருப்பதிக்கன் அதிபர் மிழலை குறும்பனார். அப்படிப்பட்ட தொன்மையான தளத்திலே பிறந்தவர் தான் அந்த ஊரினுடைய அதிபராக இருக்கக்கூடிய மிழலை குறும்பனார். அந்த காலத்துல அதிபர் பதவி இருந்ததா? 12ஆம் நூற்றாண்டில். 12ஆம் நூற்றாண்டுல மன்னர்கள் இருந்தார்கள், குறுநில மன்னர்கள் இருந்தார்கள், ஜமீன்தார்கள் இருந்தார்கள். அப்ப இந்த இடத்திலே வந்து அதிபர் என்று போடுகிற பொழுது அது மேயர் மாதிரி ஒரு கௌரவ பதவியாக அவர் பிறந்த குடியிலே இருந்தவர்கள் அல்லது அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த சோழ மன்னர்களால் அந்த பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கலாம். அன்னத்தொன்மை திருப்பதிக்கன் அதிபர் மிழலை குறும்பனார் என்று சேக்கிழார் பெருமான் பேசுகிறார். சென்னி மதியம் வைத்தவர்தம் அடியார்க்கு ஆன செய்பணிகள். சென்னி மதியம் வைத்தவர்தம் அடியார்க்கு. அப்ப சென்னி மதியம் வைத்தவர்தம்னா அவர் யாரு? சென்னின்னா தலை, மதியம்னாக்கா அந்த திருப்பிறை, நிலவை வச்சிருக்காரு. மதியம்னா நிலவு. அத சென்னி மதியம் வைத்தவர்தம் அடியார்க்கு, சிவபெருமானுடைய அடியாருக்கு ஆன செய்பணிகள், அவரால் இயன்ற பணிகளை செய்வார். அது என்னென்ன பணியாக இருக்கிறது? இன்ன வண்ணம் என்றவர்தாம் உரையா முன்னம், எனக்கு இது வேணும் என்று அவர்கள் வாய் திறந்து கேட்பதற்கு முன்னம். இன்ன வண்ணம் என்றவர்தாம் உரையா முன்னம் எதிரே நின்று, முன்கூட்டியே போயிடுவார். வாயை பார்த்துட்டு முகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு இது வேணுமோ என்று குறிப்பறிந்து கேட்பது. அதுபோல எதிரே நின்று முன்னம் உணர்ந்து செய்வாராய் முதிரும் அறிவின் பயன் கொள்வார்.
அந்த ஞானம் அவருக்கு இருக்கிறது. குறிப்பு அறிவது, ஒரு நாயனார் கூட குறிப்பு அறிந்து செய்யக்கூடிய நாயனாரும் இருந்திருக்கிறார். அதை எதிரே வரவர்களுடைய மனதை படிப்பது, முகத்தை படிப்பது, சிந்தனை ஓட்டத்தை படிப்பது, நாம் ஒரு சொல்லை சொன்னால் அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்று கிரகிப்பது, அவர்கள் சொல்லுவதற்கு இந்த சொல்லை சொன்னால் அவர்கள் இந்த விடம் எதிர்வினை ஆற்றுவார்கள் என்று குறிப்பறிந்து கொள்ளுவது. இதிலே மிகப்பட்ட சிறப்பானவராக இருப்பதாக சேக்கிழார் பெருமான் பேசுகிறார். அது எதனால வருதான்? முதிரும் அறிவின் பயன் கொள்வர். அந்த அன்ன தொன்மை திருப்பதிகன் அதிபெருமிழலை குறும்பனார் சென்னிமதியம் வைத்தவர்தம் அடியார்க்கு ஆன செய்வனிகள் இன்னவண்ணம் என்றவர்தாம் உரையாமுன்னம் எதிரேற்று முன்னம் உணர்ந்து செய்வாராம் முதிரின் அறிவின் பயன் கொள்வார் என்று பேசுகிறார். தொண்டர் பலரும் வந்து ஈண்டி உண்ணத் தொலையா அமுது ஊட்டி கொண்டு செல்ல இரு நதியும் முகந்து கொடுத்து குறைந்தடைவார். எப்படி சொல்றார் பாருங்க. தொண்டர் பலரும் வந்து ஈண்டி, தொண்டர்கள் எல்லாமே அங்க வந்துடுறாங்க. வருகிறவர்களை இவருக்கும் தேடி போய் அவர்களை அழைத்து வந்து உண்ணத் தொலையா, எவ்வளவு சாப்பிட்டாலும் தீர்ந்து போகாது, வடித்து கொட்டி கொண்டே இருப்பார்கள். வள்ளலாருடைய அடுப்பு போல, வடலூர் போல உண்ணத் தொலையா, எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த குறையாம இருக்குமா. தொண்டர் பலரும் வந்து ஈண்டி உண்ணத் தொலையா அமுது ஊட்டி, நல்லா அமுது, எல்லா அமுதுன்னா சாப்பாடுன்னா ஒரு 4 வகை சாப்பாடு தான் நம்ம இலங்கை ஜெயராஜ் அவர்கள் சொல்லுவார்கள். இந்த சாப்பாடு வந்து மெல்றது, அள்ளி சாப்பிட்றது ஒன்று இருக்கு. அதுக்கு பிறகு மெல்றது, கடிப்பது, மெல்லுவது, பருகுவது, நக்கிறது. இந்த சாப்பாடு 4 வகையில் இருக்குதான். மெல்லுவது எதுனாக்கா, நாம சாப்பிடுகிற போது பக்கத்தில் உள்ளவனுக்கு கடமுடான்னு கேட்கும். அந்த முறுக்கு, சீடை, இது மாதிரி உணவுகள் எல்லாம் சத்தமாக கேட்கும். அப்படி சாப்பிடணும். அந்த பொருளை நல்லா அரைச்சி சாப்பிடணும். அதுக்கு பிறகு பருகுவது. இப்ப நீரை வந்து பருகலாம், ரசம் பருகலாம், பாயாசத்தை பருகலாம். மெல்லுவது, அசைப்படுவது, அதுபோல ஊறுகாய் பண்றதெல்லாம் நக்கி தான் சாப்பிடணும், பாயாசம் இதெல்லாம். இதுல அறுசுவை இருக்குதான்.
இப்படி வந்து அமுதுன்னு ஒரு ஒத்த வார்த்தையில நம்மளுடைய சேக்கிழார் பிரான் போடுகிறார். தொண்டர் பலரும் வந்து ஈண்டி உண்ணத் தொலையா அமுது ஊட்டி கொண்டு செல்ல இரு நிதியம். சாப்பிட்டு அவங்கள வெறுங்கையோடெல்லாம் அனுப்புறதே கிடையாது. கொண்டு செல்ல இரு நிதியம். இரு நிதியம்னா என்னவாக இருக்கும்? ஒண்ணு வஸ்திரமாக இருக்கும், அதற்கு பிறகு கொஞ்சம் செலவுக்கு பணம் அல்லது பழங்கள், இவைகளெல்லாம் அந்த இருநிதி. அது கூட எப்படி கொடுத்துருவாராம்? முகந்து கொடுத்து குறைந்தடைவார். முகந்து கொடுத்துன்னா முகர்ந்து அப்படின்னா நுகர்றது. முகந்துன்னா அந்த கிராமத்துல ஒரு வழக்கம் இருக்கு பாருங்க, மோந்து கொடுக்கறது. அது போல அது எப்படி கொடுக்குறாராம்? அளந்து அப்படியே மோந்து கொடுக்குறாராம். அது மாதிரி அள்ளி கொடுப்பது, கொடுத்து விட்டு குறைந்தடைவார். ரொம்ப செருக்கடைய மாட்டாராம். நான் அன்னதானம் பண்ணிட்டேன், வஸ்திரதானம் பண்ணிட்டேன், பொற்காசு கொடுத்துட்டேன், குறைந்து அடைவார். அப்படி கூனி குறுகி நிற்பாராம். அப்படி வணக்கம் சொல்லி, நீங்க வந்ததுக்கு நன்றி, உங்கள் பசி ஆற்றியது என்னுடைய பேரு, உங்களுடைய பாதம் நம்ம வீட்டில் படுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். குறைந்து அடைவார். அந்த மாதிரி அதில் வந்து ரொம்ப குறைவாக தான் அதை வெளிப்படுத்துவார். வண்டு மருவும் குழல் உமையாள், வண்டு மருவும் குழல் உமையாள் கேள்வன் செய்ய தாள் என்றும் புண்டரீகம் அகமலரில் வைத்து போற்றும் பொற்பினார். என்ன சொல்றாரு பாருங்க. வண்டு மருவும் குழல் உமையாள். அந்த உமையாள் வந்து அந்த கூந்தல் வந்து இந்த திருவிளையாடல் படத்துல இருக்க பெண்களுக்கு இயற்கையிலே மனம் இருக்கிறதா இல்லையான்னு, உமையாள் கூந்தல்ல வருகிற மனம் அதுல ஏதோ மலர். வண்டு மருவும் குழல் உமையாள், வண்டு வந்து தேடி போகிற குழலை உடைய உமையாளின் கேள்வன் கணவன் நம்மளுடைய ஈசன் சிவபெருமான் செய்ய தாள் என்னும் அவருடைய தாள் எப்படி இருக்கான்? புண்டரீகம் அகமலரில் வைத்து போற்றும் பொறுப்பினால். தாமரை மலரை எடுத்து தன்னுடைய அந்த தாமரை மலர் போன்ற அந்த பொற்பாதங்களை வைத்து போற்றும் பொறுப்பினார். அந்த அளவுக்கு இவர் சிந்தை உடையவர் என்று சொல்லுகிறார். இத்தன்மையராய் நிகழும் நாள், இந்த தன்மையிலேயே அவர் வந்து சிவனடியார்களை பார்ப்பது, அவர்களுக்கு அன்னதானங்கள் செய்வது, வஸ்திரதானம் செய்வது, இந்த வேலைகள்லாம் செய்துட்டு இருக்கும்போது இத்தன்மையராய் நிகழும் நாள் எல்லையில்லா திருத்தொண்டின் மெய்த்தன்மையினை உலகு அறிய விதியால் வணங்கி மெய்யடியார் சித்தம் நிலவும் திருத்தொண்ட தொகைபாடிய நம்பியை பணிந்து நித்தமருள் பெற்றவர் பாதம் நினைக்கும் நேமத்தலை நின்றார். இப்ப இவர் எங்க நேரடியா சிவபெருமான்கிட்ட போகல, சிவபெருமானுக்கு விருப்பமான சிவபெருமானுடைய நண்பராக பேசப்படுகிற நம்மளுடைய நம்பிஆரூரார் பிடிச்சுக்கிறார். இத்தன்மையராய் நிகழும் நாள் எல்லையில்லா திருத்தொண்டின் மெய்த்தன்மையினை உலகு அறிய விதியால் வணங்கி மெய்யடியார் சித்தம் நிலவும் திருத்தொண்டர் தொகை பாடிய. திருத்தொண்டர் தொகை யார் பாடினது? நம்பி. அவரை பணிந்து நித்தமருள் பெற்றவர். பாதம் நினைக்கும் நேமத்தலை நின்றார். குருவே வணக்கத்தை இவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏன்னா குரு சொல்லுவார்ல, இவன் என்னுடைய நல்ல சீடன். இப்ப எந்த அளவுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் பிரபலம் அடைந்திருக்கிறாரோ அதே வகையில வந்து விவேகானந்தரும் பிரபலம் அடைந்திருக்கிறார். இன்னும் கூட இந்த ஒரு படி அவர் விவேகானந்தர் அவரை விட கூட தான் போனார்னு சொல்லணும். அப்ப இது போல இவர் யாரை வணங்குகிறார் என்றால் நம்ம நம்பியை பிடிச்சுக்கிறார், பிடிச்சிட்டு வணங்குறார். மையார் தடங்கன் பரவையார் மணவாளன் தன் மலர்கலங்கள் கையால் தொழுது வாய் வாழ்த்தி மனத்தால் நினைக்கும் கடப்பாட்டில். மையார் தடங்கன், மை, அந்த மை போடுறாங்க இல்லையா, அவ்வளவு தடங்கன் பரவையார், பரவை நாச்சியார். அவர்கள் கண்களை வந்து அந்த மை போட்டு போட்டு அந்த தடங்கள் இருக்கிறதா, அது மீன் விழிவோடு இருக்கிறதாம், அவ்வளோ அழகா இருக்கான். அதனாலதான் மையார் தடங்கன் பரவையார் மணவாளன். மனைவியை சொல்லி அவரை சுட்டுகிறார். அங்கே வந்து உமையாளை சொல்லி sivan ஐ சுட்டுகிறார். இங்கே பரவையாரை சொல்லி நம்மளுடைய திருநாவுக்கரசரை அவர் சுட்டுகிறார். மையார் தடங்கன் பரவையார் மணவாளன் தன் மலர் கழல்கள், அவருடைய கால்களை தொழுது கையால் தொழுது வாய் வாழ்த்தி மனத்தால் நினைக்கும் கடப்பாட்டில். எந்த நேரமும் கையால தொழ வேண்டியது, வாயில வாழ்த்தினாக்கா அவருடைய திருநாமத்தையே உச்சரித்து கொண்டிருப்பது, மனத்தால எந்த நேரமும் அவரை நினைத்து கொண்டே இருப்பது. கடப்பாட்டில் என்ன, இதுதான் அவருடைய நிலைமை என்று. செய்யால் கோணும் நான்முகனும், செய்யால் கோணும் பெருமானும் நான் முகனும் பிரம்மனும் அரியா செம்பற்றுளினை கீழ் உய்வான் சேர உற்ற நெறி இதுவே என்று அன்பினில் உய்த்தார். சிவபெருமானும் பிரம்மனுமே அந்த அடிமுடியை பார்க்கவே இல்லையே, அப்படிப்பட்ட ஒரு பொற்பாதத்தை நாம வணங்கி இருக்க வேண்டும் என்று இருக்கிற நம்பியை வந்து இவர் நம்பி இருக்கிறார். அதான் நம்பியே நம்பி இருக்கிறார். அதை தான் சொல்லுகிறார், நாளும் நம்பி ஆரூரார் நாமம் நவின்ற நலத்தாலே. அந்த நம்பியாருடைய பேர் சொல்ல சொல்லதான் இவர் நலமாகவே இருக்கிறாராம். அது எப்படி சொல்லுகிறார்? நாளும் நம்பி ஆரூரார் நாமம் நவின்ற நலத்தாலே ஆடும்படியால் அணிமாதி சித்தியான அணைந்த.
இந்த பேரை சொல்லுவதனாலேயே வேறு எந்த யோக நிலைக்கு அவர் போகாமல் ஆளும்படியால் அணிமாதி சித்தியான அணைந்த அஷ்டமா சித்தியும் இவருக்கு கிடைக்குது. இந்த அஷ்டமா சித்தின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த 8 வகையான நிலை அது வந்து இவருக்கு வாய்க்குது. அதில் தான் இந்த கூடு விட்டு கூடு பாயறதெல்லாம் அதில் தான் வருது. திருமூலர் அதை செய்தார். இது எதில் தியானங்களே செய்யாமல் தன்னுடைய குருவாக நம்பிஆரூரானை ஏற்றுக்கொண்டு அதை உச்சாடனம் செய்கிற பொழுது இவருக்கு அந்த சக்தி வாய்க்கிறது. இன்னும் சில பேர் கடுமையாக தவம் பண்ணுவாங்க. கடுமையாக தவம் பண்ணி அந்த சமஸ்காரங்கள் எல்லாத்தையுமே எட்டி அந்த இடகலை, பிங்கலை, சுழிமுனை இந்த மூணையும் அந்த ஒன்றாக்கி அதை கனல் மூட்டி தலைக்கு மேலே கொண்டு வரணும். அதுக்கு பேர் தான் அந்த அஷ்டமா சித்தியில அதுக்கு பிறகுதான் வாய்க்கும். ஆனால் நம்மளுடைய பெருமிழலை அவருக்கு எதை எப்படி வாய்க்குதுன்னா, தன்னுடைய குருவை நாளும் நம்பியாரூரார் நாமம் நவின்ற நலத்தாலே, அந்த ஒரே ஒரு நலத்தினாலேயே ஆளும்படியால் அணிமாதி. அதுலதான் அந்த ஒண்ணு ஒன்னா சொல்லுவாங்க அஷ்டமாதின்னு. அந்த சித்தி அணைந்த அதற்பின் மூழும் காதலுடன் பெருக முதல்வர் நாமத்து ஐந்தெழுத்தும். முதல்வர் நாமத்துனா sivan உடைய ஐந்தெழுத்தும் கேளும் பொருளும் உணர்வுமாய் பரிசு வாய்ப்பை கெழுமினார். அப்ப அந்த வகையிலே அவர் அந்த நிலையை அடைகிறார். இன்னவாறே இவர் உலக, இப்படியாக இவர் இருக்க, ஏறுகுடி மேல் உயர்ந்தவர்தாம் பொன்னின் கழல்கள் மண்ணின் மேல் பொருந்த வந்து வழக்கு உரைத்த மண்ணும் ஓலை அவை முன்பு காட்டியாண்ட வன் தொண்டர் சென்னி மதியோய் மாடமலி கொடுங்கோளுரை சேர்வுற்றார் என்று போடுகிறார். இன்னவாறே இவர் ஒழுக, இவர் இப்படியே இருக்கிறாரு, எந்த நேரமும் நம்பியாரூரானை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அஷ்டமா சித்தி வாய்த்து விட்டது. அந்த அஷ்டமா சித்தியை வச்சுக்கிட்டு இவர் வந்து தண்ணி மேல நடக்கலை, தண்ணியை பாத கொடுன்னு சொல்லி காற்றாட்டு வெள்ளத்திலலாம் போய் நிற்கல. எந்த நேரமும் இந்த சிவனடியார்களுக்கு திருப்பணிகளை செய்வது, நம்பியாரூரானுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருப்பது, இதுதான் அவருடைய வேலை. இப்படியாக இவர் இருக்க, ஏறு கொடிமேல் மேல் உயர்ந்தவர்தாம் பொன்னின் கழல்கள் மண்ணின் மேல். பொன்னின் கழல்கள்னு தன்னுடைய பொற்பாதங்களை இந்த மண்ணின் மேல் பொருத்த வந்து வழக்குரைத்த. ஏற்கனவே சிவபெருமான் ஒரு சிவனடியாராக வேடமிட்டு இந்த மண்ணிலே வந்து ஒரு ஓலைச்சுவடியோடு வருகிறார். வந்துட்டு இந்த நம்பி ஆரூரான் எனக்கு அடிமைன்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்கிறார். அதை இந்த சேக்கிழார் இந்த இடத்துல சொல்லுகிறார். பொன்னின் கழல்கள் மண்ணின் மேல் பொருந்த வந்து வழக்கு உரைத்து மண்ணும் ஓலை அவை முன்பு காட்டி ஆண்டவன் தொண்டர், அதாவது இந்த நம்பியாரூரன் எனக்கூடிய அடிமை அவங்க மூதாதையர் எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த ஓலைச்சுவடியை காட்டினாராம். அதை சொல்லி சென்னி மதிதோய் மாடமொழி கொடுங்கோளூரை சேர்வுற்றார். அப்ப அந்த கொடுங்கோளூர்னு இருக்கிறது இப்ப இருக்கிற அந்த ஊருக்கு அவர் வந்திருக்கிறார் நம்பி ஆரூரார். இப்படி சிவபெருமானே வந்து ஓலையை காட்டி தன்னை வன்தொண்டர் ஆக்கி கொண்டதுனால அந்த வன்தொண்டர் எப்படி வருகிறாரா? சென்னி மதித்தோய், சென்னினா தலை, மதித்தோய் நிலவு சார்ந்த, மாடமளி, மாடம்னாலே நம்ம மாடியில் இருக்கிறது தான் சொல்லுவோம், உப்பரிகை என்று சொல்லுவோம். கொடுங்கோளூரை சோர்வுற்றார். அந்த கொடுங்காலூர்னு இன்றைக்கு அது பேரு. அந்த கொடுங்கோளூர்ல தான் அந்த சேர நாடு, கேரள நாடு, அங்கே வருகிறார். அங்கே வந்து அஞ்சை களத்து நஞ்சை உண்ட அழுதை பரவி அணைவுறுவார். செஞ்சொல் tamil மாலைகள் மொழிய பெருமான் அருளாலே மஞ்சில் திகழும் வடகையிலம் பொறுப்பில் எய்த வரும் வாழ்வு நெஞ்சில் தெளிய இங்கு உணர்ந்தான் நீடு மிழலை குறும்பனார். அப்ப அங்கே நம்பிஆரூரார் வந்த பிறகு அந்த நம்பிஆரூரார் எப்படி இறக்க போறாருங்கிற செய்தியை இவர் வந்து தான் கற்றுக்கொண்ட அந்த அஸ்தமா சித்தி மூலியமாக அவர் உணர்கிறார். மண்ணில் திகழும் திருநாவலூரில் வந்த வன்தொண்டர், இவர் பிறந்த இடம் அதை சொல்றார். நன்னர்க்கு அரிய திருக்கையிலை நாளை எய்த நான் பரிந்து கண்ணின் கரிய மணி கழிய வாழ்வார் போல் வாழேன் என்று இன்னி sivan தால் இன்றே சென்று அடைவன் யோகத்தால் என்பார். இப்ப அங்கே கொடுங்காலூருக்கு வந்த நம்பிஆரூரார் வந்து வெள்ளை யானையில கைலைக்கு போக போறார் என்பது நாம எல்லாமே அறிந்தது. அப்ப அவரு கூட யார் யார் போறா? அவர் போறாரு சேர பெருமான், அவர் வெள்ளை குதிரையில போறாரு. இந்த கோடி கோடி என்று இவங்கெல்லாம் சொன்னாங்களா, என்கிட்ட 4 கோடி இருக்கு பாட்டு, உன்னால 4 கோடி பாட முடியுமான்னு சமணர்கள்லாம் கேட்ட பொழுது அவை பிராட்டியார் பாடினார்ல, மதியாதார தலைவாசல் மிதியாமை கோடியூரும்ட்டு கோடி கோடியா பாடினாங்களாம். அந்த அவ்வை பிராட்டியும் அன்றைய தினமே திருக்கைலாயம் செல்லுகிறார். இதை வந்து நம்மளுடைய மிழலை குறும்ப நாயனார் வந்து முதல் நாளே உணர்றாரு. அங்க அவரு இவர் எந்த நேரமும் ஆரூராரை தான் வணங்குறாரு. அந்த தன்னுடைய குரு அங்கே போயிட்டு அங்க போய் நாளைய தினம் கைலாயத்துக்கு போக போறாரு, அவருக்கு முன்னாடியே நம்ம போயிடணும். மண்ணில் திகழும் திருநாவலூரில் வந்த வன் தொண்டர் நன்னர்க்கு அரிய திருக்கையிலே நாளை எய்த, நாளைக்கு அவர் சாக போறார். இப்ப நாளைக்கு அவர் சாக போறாரு. இவர் சீடர் என்ன செய்யறாரு? கண்ணில் கரிய மணி கழிய, இந்த கண்ணுல இந்த கருப்பு பாவை இருக்கிறதோ அதுவே இழந்த பிறகு நான் ஏன் வாழணும்? அப்ப அந்த கண்ணுக்கு ஒப்பானவர் அவர். அதை தான் சொல்லுகிறார், கண்ணில் கரிய மணி கழிய வாழ்வார் போல் வாழேன், அதுபோல வாழ்வதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று எண்ணி sivan இன்றே சென்று, இன்னைக்கே நான் போய் sivan ஆல யோகத்தாலே அடைவேன் என்று அந்த பக்கத்திலே அவங்க ஊர்ல தேவமலைன்னு ஒன்று இருக்கு, அங்க போயிடுறாரு. இன்றைக்கும் கூட அங்க தேவமலைக்கு போனீங்கன்னாலே அந்த பக்கத்திலே ஒரு குகையிலேயே இவருடைய உருவமும் இருக்கிறது, அங்க விநாயகர் சிலை இருக்கிறது. நாடு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேற்கொண்டு காலும் பிரம்ம நாடி வழி கருத்து செலுத்தல் கபால நடு ஏலவே முன்பயின்ற நெறியெடுத்த மறைமூலம் திறப்ப மூல முதல்வர் திருப்பாதம் அனைவர் கையிலை முன்னடைந்தார். எப்படி உயிரை விட்டுருக்காரு பாருங்க நினைச்ச உலகத்துல. நாடு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேற்கொண்டு காடும் பிரம்ம நாடி வழிகருத்து செலுத்த கபால நடு எழவே. அது எப்படி அந்த உயிர் போகும்னா ஒரு 9 வகையான முறையில இந்த உயிர் போகும். இந்த சித்தர்களுக்கு கபாலத்து வழியா தான் உயிர் போகும். அந்த கபாலத்து வழியா உயிர் போனா என்ன பண்ணுமா, காலும்னா காற்றும், காலும் பிரம்ம நாடி. இந்த நாடி பார்த்தீங்கன்னா இடகலைன்னு ஒன்று இருக்கு, பிங்கலைன்னு ஒன்று இருக்கு, சுழிமுனைன்னு ஒன்று இருக்கு. இந்த காற்றுனாலே பிராணாயாமம் செய்து மூலாதாரத்திலே இருக்கிற குண்டலினி சக்தி எழுப்புனா அது மேலெழுந்து இந்த கபாலத்து வழியா வெளியேறும். அதுபோல நான் உயிர் நிற்பேன்னு அங்கே போய் உட்கார்ந்து அந்த நிஷ்டையில ஈடுபடுகிறார். இப்ப உள்ள சாமியார்களுக்கெல்லாம் இந்த கபாலம் வெடிச்சு உயிர் போறதே இல்லை. அதனால தேங்காவை கொண்டு அடிச்சு அப்படியே விபூதியை போட்டு புதைச்சிட்றானுங்க. ஆனா அவர்களுக்கு அந்த வழியாகத்தான் அந்த உயிர் போகும். அதனாலதான் இந்த கருவிலே இருக்கிற குழந்தைகள் குறித்தெல்லாம் திருமூலர் பேசியிருப்பார். அந்த தாயினுடைய வயிற்றில் இருக்கும்போது இந்த கபாலம் பிளந்துதான் இருக்குமா, அது வெளியில வருவதற்கு ஈஸியா. ஒரு தாய் என்ன வழிபடுகிறாளோ அந்த கருவறை பாதையில வருகிற குழந்தையும் அந்த வழிபடும். வெளியில வந்த பிறகு இந்த குழந்தை அப்படியே தலை அப்படியே ஒன்று சேர்ந்துரும் இந்த கபாலம். அதனாலதான் அந்த கபால வழியாக தான் அவர் உயிர் நினைச்சோன்னா விடுறாரு. காலும் அந்த காற்றும் பிரம்ம நாடி இடகலை புங்கலை அது வழியா மூச்சு விட்டு இந்த சமஸ்காரத்தில் அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜா ஒவ்வொரு சக்கரமா அந்த குண்டலினி சக்தியை கொண்டு வந்து மேலே வந்து அதுதான் சமாதி பாதம் என்பார்கள். அந்த நிலையை அடைஞ்சவங்க யாருமே இங்கே இல்லை இந்த மண்ணில். அதான் திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் சொல்லுவார், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். கண்டவர் விண்டிலர்னா கடவுளை பார்த்துட்டவன் பேச முடியாது, ஏன்னா அவன் செத்து போடுவான், கபால மோட்சம் அடைஞ்சிருவான், ஜீவ சமாதி அடைஞ்சிருவான். விண்டவர் கண்டிலர், கடவுளை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறவன் அவனும் பார்க்க மாட்டான், கடவுளையும் காட்ட மாட்டான். இப்போ இருக்கிற அந்த தியான மடங்கள்லாம் இருக்குது பாருங்க, சில மடங்கள் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அவர்களெல்லாம் மடத்தலைவர்களாக இருக்கிறார்கள். அப்போ விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர். கண்டவர்களால் பேச முடியாது, ஏன்னா அவன் ஜீவ சமாதி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் உணர்வுகளை சொல்ல முடியாது. புத்தர் போதி மரத்தடியிலே உட்கார்ந்துட்டாரு, என்னென்ன நிகழ்வோ நடக்கிறது அவருக்கு நன்றாக உள்ளுணர்வு தெரிகிறது. அடுத்த நிலையை நாம் அடைந்தால் நாம் ஜீவ சமாதி ஆயிடுவோம். நாம் ஜீவ சமாதி அடைந்து விட்டால் நம்மளுடைய அனுபூதியை வெளியிலே சொல்ல முடிவதற்கு ஆள் இருக்காது. இந்த அனுபவம் எப்படி என்பதை இந்த உலகுக்கு நான் பதிவு செய்ய வேண்டும் என்று அதோட கிளம்பி வந்துடுறார் அந்த போதி மரத்தடியிலிருந்து. அதுபோல இவர் நாலு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேல் கொண்டு காலும் பிரம்ம நாடி வழி கருத்து செலுத்த கபால நடு ஏலவே முன்பயின்ற நெறியெடுத்த மறை மூலம், அந்த இறைவனுடைய சக்தி மூலம் மூல முதல்வர் திருப்பாதம் கைலைக்கு முத நாளே போயிடுறாரு. அடுத்த நாள் தான் அவர் வெள்ளை யானையில வரப்போறது. அவருக்கு பின்னாலே சேரமான் பெருமான் நாயனார் வெள்ளை குதிரையில வரப்போறது. இவர் என்னன்னா, இப்போ ஒரு தலைவர் வெளியூருக்கு போறாருன்னு வைங்க, மதுரைக்கு போவார் ஒரு கலைஞரோ எம்ஜிஆரோ, அந்த முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களாம் முன்கூட்டியே அங்கே போயிடுவாங்க, ஏர்போர்ட்ல போய் நிற்பாங்க. இவங்களே எல்லாம் ஒன்றா தான் கிளம்பியிருப்பாங்க. ஆனால் முன்கூட்டியே அங்கே போய் நின்று வரவேற்பு கொடுப்பது. அதுபோல இவர் நம்ம மிழலை குறும்ப நாயனார் அங்கே போயிடுறாரு. போய் அங்கே போய் நிற்கிறார். பயிலை சிரித்த யோகத்தால் பறவை கேள்வன் பாதமுற கைலை பொறுப்பர் அடியடைந்த மிழலை குறும்பர் கழல் வணங்கி வாழ்த்துவோம். இப்ப இந்த பயிலை செரித்த யோகத்தால் பறவை கேள்வன், பறவை நாச்சியாருடைய கணவருடைய பாதமுறை திருவடி சேர கைலை பொறுப்பர் அடி அடைந்த, அதற்கு முன்னாலே சிவபெருமானுடைய திருவடி அடைந்த மிழலை குறும்பர் கழல் வழங்கி சேப்பெருமான் இந்த வரலாறை நிறைவு செய்கிறார். நாளைய தினம் இரவு 8 அல்லது 9 மணிக்கு மங்கையர்க்கரசியார் குறித்த சிந்தனைகளை நாம் எடுத்துக்கொள்வோம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். இது கொஞ்சம் மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது, அதனால் மின்தடை தொடர்ந்து வந்து போய் கொண்டே இருக்கிறது. அதனாலே இந்த டவரும் கம்மியாக கிடைக்கிறது, பேட்டரி நிற்காததுனால குழப்பங்கிறதுனால இது 2 பாகமாக இருக்கிறது. மீண்டும் செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து மீண்டும் நாளை இரவு 8 மணிக்கு சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.